தேவன் மேலே விசுவாசம் இல்லாமல் நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, அதான் பாவம். விசுவாசம் இல்லாமல் வருகிற எல்லாம் பாவமாக இருக்கிறதுன்னு வசனம் சொல்லுது. அப்போ தேவன் பேரில் நம்ம விசுவாசம் இல்லாமல் செய்கிற செயல் பேர் தான் பாவம். ரைட்டு. அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். ரைட். அப்படி மரணத்தின் பாதையில் நீங்கள் இருந்தாலும் விசுவாசம் இல்லாமல் தேவனை நம்பாமல் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் கடனாளி ஆயிட்டேன், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் நிறைய இழந்துட்டேன், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் வியாதியோடு கஷ்டப்படுறேன், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் நிறைய பிரச்சனைக்குள்ளே மாட்டி இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து மருத்துவராக இருக்கிறார். எத்தனை பேர் புரியுது? மறுவாழ்வு தருவார். விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு மறுவாழ்வு தருவார். மருத்துவ கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை, பலவீனத்தை சுகமாக்குவார். ஆமென். அவர் மருத்துவராக இருந்து உங்களை சுகமாக்குவார். எதுவாக இருந்தாலும் உங்கள் பலவீனம், விசுவாசிக்க முடியல, அதுவும் ஒரு பலவீனம் தான், உங்களை விசுவாசிக்க வைப்பார். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி விசுவாசத்தோட ஆமேன் ஆமேன். இதோடு ஓடிரும் எல்லாம். விசுவாசிக்கிறீங்களா? சார், நான்லாம் உங்களே மாதிரி ஒருத்தன், உங்களே போல் விசுவாசியாக இருந்து தான் இங்கே வந்திருக்கிறேன். என் கஷ்ட நஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். 5-6 வருஷம் சபையில் விசுவாசியாக இருந்து உங்களையே மாதிரி பிரசங்கத்தை கேட்டு இன்னைக்கு விடிவு காலம் இன்னைக்கு விடிவு காலம்னு நினச்சி ஒன்றும் நடக்காமல் நொந்து நூடுல்ஸ் ஆகி தான் வந்திருக்கிறேன். ஆனால் சத்தியத்தை அறியும் பொழுது சத்தியம் விடுதலை ஆக்குதுங்கிறத நான் உணர்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? இந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இது தேவனை பற்றிய சத்தியம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம், ஒரு விடுதலையும் காணும் சார். அவங்க சொல்லுவாங்க ஆசீர்வாதமான வார்த்தை, ஒன்றுமே நடக்காது சார். ஆனால் இப்போ நடக்குது சார். எனக்கு மட்டும் இல்லை, என் கூட இருக்கிற எல்லாருக்கும் நடக்குது. அதனால தான் நான் தைரியமாக பிரசங்கிக்கிறேன். நீங்கள் புதுசாக பார்ப்பீங்கன்னா நம்பி பாருங்கன்றேன். இந்த மாதம் ஒரு மாதம் வந்து பாருங்கன்றேன். ஆமாம், ஏசப்பாவே சொன்னார் வந்து பாருன்னு. நான் அதான் சொல்கிறேன், வந்து பாருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நீங்கிரும் சார். மரணத்தின் விளிம்பில் இருந்தாலும் ஏசப்பா உங்களுக்கு மறுவாழ்வு தருவார். நம்புறீங்களா? எனக்கு தந்திருக்கிறார், எவிடன்ஸ் வச்சிருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் சொன்னார், என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது என்னுடைய அனுபவம், நாளை உங்களுடைய அனுபவமாக மாறும். எத்தனை புரியுது? அதனால தான் சுவிசேஷமே சொல்கிறோம். எப்படி சொல்றார்? ஆபிரகாமின் தேவன் ஈசாக்கின் தேவன், ஈசாக்கின் தேவன். நான் ஆபிரகாமோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் ஈசாக்கோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் யாக்கோபோடும் இருந்தது போல உன்னோடு இருப்பேன். எத்தனை பேர் புரியுது? அடுத்து சொல்றாரு, நான் தாவீதோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் எங்க வாழ்க்கையில அனுபவமா அனுபவிச்சது அடுத்து இவன் வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு என் அனுபவத்தை உங்கள்கிட்ட பேசுறேன் இல்லையா, இதை நீங்க அறிஞ்சு இந்த அனுபவத்துல வாழக்கூடாது. இந்த சத்தியத்தை நீங்க கேட்க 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 நீங்க ஒரு அனுபவத்துக்குள்ள போயிருவீங்க.
ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவுல நீங்கள் பெருகி உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவத்துக்குள்ளே போகும். அதை நீங்கள் பிரசங்கிப்பீங்க பாருங்க. அப்படி தான் பிரசங்கிக்கணும். ஏன் அனுபவத்தை பிரசங்கிக்க கூடாது? வேணா சொல்லலாம், ஜெரோன் பிரதருக்கு நடந்துச்சா, எனக்கும் நடந்துச்சு, உங்களுக்கு நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் தேவனோட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நிறைய நான் பண்ண தப்பு என்னென்னா, முட்டாளாக உட்காந்துருந்தேன் சர்ச்சில். பாஸ்டர் சொல்கிறது அவருக்கு நடந்துச்சு இல்லையா, அந்த அனுபவத்தையே பார்த்துட்டு இருந்தேன். ஏன் லைஃப்பில் தேவன் அனுபவம் செஞ்சார் அதை உணரவே இல்லை. அதை உங்களுக்கு சொல்லித்தரேன் சார். நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு அனுபவத்தை தருவார். இந்த நான் ஷேர் பண்ணுற இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே வேறு டைமென்ஷனில் வரும் பாருங்கள். அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் 4 பேருக்கு சொல்லுவீங்க. அதான் சத்தியம். ஓகே.